போடுங்க போடுங்க.
இன்னும் நிறைய இருக்கு. மொத்தமா அப்புறமா திட்டுங்க. தாத்தா, தாத்தா, இன்னும் நிறைய இருக்கு.
இன்னும் நிறையா இருக்கு, இருங்க.
அப்படியே போனா வந்துங்க. திட்டிட்டு அப்புறமா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இன்று 86வது பிறந்த நாளை கொண்டாடுகின்ற என்னுடைய அப்பா சூசைமேனன் அவர்களுக்கு எங்களுடைய எஸ்கேஎஸ் குடும்பத்தார் அனைவரும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய அப்பா 8 பிள்ளைகளை பெற்று வளர்த்து அவர்களுக்கு நல்ல ஒரு தேவையான படிப்பினை கொடுத்து, நல்ல ஒரு தொழிலை கொடுத்து, அவர்களுக்கு தேவையான திருமணத்தை நடத்தி வைத்து, அவர்களுக்கு தேவையான பொருளாதாரத்தை கொடுத்து, அவர்களுக்கு தேவையான பாகப்பிரிவினை சரியாக கொடுத்து இந்த அளவிற்கு எங்களை வழிநடத்தி வந்திருக்கின்றார். அவர்களுக்கு எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய எஸ்கேஎஸ் குடும்பத்தின் ஆலமரம் என்று சொன்னால் என்னுடைய தந்தை, அந்த ஆலமரத்தின் விழுதுகள் என்று சொன்னால் எங்களுடைய குடும்பம். இப்போ ஒரு ஆலமரம் என்று சொன்னால் ஒரு காலத்திற்கு அப்புறம் அதனுடைய தன்னுடைய வேர்களை இழந்துவிடும். அதனுடைய வேருக்கு சரியாக இது இல்லாமல், பாதுகாப்பு இல்லாமல் அந்த மரம் பட்டு போகும், இதுவாகும். இருந்தாலும் கூட அதனுடைய விழுதுகளாக இருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன், அண்ணி, அக்கா, மச்சான், பேரன், பேத்திகள், கூட்டன், பொட்டிகள் இவங்க தான் வந்து இன்றைக்கு அவருடைய விழுதுகளாக இருந்து தாங்கி கொண்டு அவர்களை வழிநடத்தி இருந்து கொண்டிருக்கின்றோம். இது எங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அக்கா, மச்சான், பேரன், பேத்திகள், கொள்ளு பேரன், பேத்திகள் இவர்கள் அனைவரும் என்னுடைய அப்பாவுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.